அது எல்லாமே இருந்துச்சு. ஆனா ஒரு பெரியார் மட்டும் இல்லைன்னா கன்ஃபார்ம் அது ஒரு சட்டமாவே கொண்டு வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் விதவை திருமணம், அப்புறம் கலப்பு திருமணம் இப்ப இப்ப எல்லாருமே நார்மலா பண்றாங்க. ஆனா அப்ப இருக்கிறவங்க வந்து அது பெரிய தப்புன்னு நினைச்சு பார்த்திருந்தாங்க. ஆனா பெரியார் மட்டும் இல்லைன்னா விதவை திருமணம் செய்யக்கூடாது, கலப்பு திருமணம் வந்து சட்டப்படி குற்றம்னு கூட ஒரு சட்டமே கொண்டு வந்திருக்கலாம். ஏன்னா அப்ப இருக்க அவ்வளவு இன்ஃபுளுன்ஸ்ல இருந்தாங்க. நம்ம ஆளுங்க வந்து சுய புத்தியோட சொல் புத்தி வந்து நிறைய பேர் சேர்த்து வேலை பார்ப்பாங்க. அது அது கரெக்டா அது யார் சொல்றாங்கன்றதும் பார்க்க மாட்டாங்க, அது தப்பா கரெக்டான்றது கூட பார்க்க மாட்டாங்க. அவங்க சொல்றாங்க நான் செய்யறேன்னு சொல்லிட்டு பார்த்துன்னு. அதனாலதான் இப்ப கார்பரேட்ல இருக்கிற நிறைய பேர் வந்து அந்த கார்பரேட் ஐடி அதே நம்பி வாழ்ந்துன்னு இருக்கிறாங்க. ஒரே பார்த்து விமர்சனத்தின் முன்னோடி தந்தை பெரியார். இன்றைய கால இன்றைய காலத்தில் கமெண்ட் பாக்ஸ்ல தான் விமர்சனம் செய்யறாங்க, அதுவும் கொச்சான வார்த்தையில. ஆனா தந்தை பெரியார் அப்பவே அழகா சுட்டி காட்டுறதுல அவ்வளவு அழகாவும் தெளிவாகவும் சுட்டி காமிச்சாரு. தன் மனதில் என்ன தோன்றுதோ, இப்ப நம்ம மனசுல இருக்கிற நார்மலா பேசுறோம், ஆனா அப்ப இருக்கிறவங்க தயங்குவாங்க. ஆனா இப்போ தன் மனசுல என்ன தோணுதோ அதை பேசுறதுக்கு அவர் தனக்குன்னு ஒரு இதழே ஒரு பிரஸ் வச்சு நடத்தினாரு. அதான் குடியரசுன்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர் பேப்பர் இது வச்சு நடத்தினாரு. ஒரு இயக்கத்தில் வ வயது வேறுபாடு இன்றி அனைவரும் ஒன்றுதான் என்று கூறும் வகையில் தோழர் எனும் வார்த்தையை சேர்த்தவர் தந்தை பெரியார். இறுதியில் தந்தை பெரியார் இல்லையெனில் நாம் மூன்றாவது மொழியாக படிக்கின்ற ஹிந்தி இந்நேரம் நம் தாய்மொழியாக மாறியிருக்கும். தந்தை செய்யும் வேலை மகன் செய் மகன்கள் செய்ய வேண்டும் என்ற சட்டம் வந்திருக்கும். Thank you sir.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் எனக்கு வந்து நிறைய என்னோட கல்லூரியில வந்து நிறைய இது இருக்கிறதுனால என்னால ப்ரிப்பேர் பண்ண முடியல. நேற்று நைட்டு தான் நான் ப்ரிப்பேர் பண்ணேன். கண்டென்ட்டும் எழுதுனேன், அதனாலதான் என்னால சரியா சொல்ல முடியல. ஆஹ் காஞ்சிபுரத்துல நடந்த கலைஞர் நூற்றாண்டு விழாவுல நான் பங்கு பெற்று ஆஹ் அடுத்த லெவலுக்கு தேர்ந்தாயிருக்கேன், பத்தாயிரம் ரூபாய் பெற்று. அதுக்காகவும் நான் இப்ப வந்து இது பண்ணிட்டு இருக்கேன். அதனாலதான் என்னால இங்க வந்து சரியா பதற்றம் அடைந்து பேச முடியல. நான் இப்பொழுது குறிப்பு வச்சு வந்து உங்களுக்கு பேசுறேன்.
உலக வாழ்க்கையின் நுட்பங்கள் தேடவும் ஓதும் பற்பல நூல்கள் கற்கவும் இலகு சீருடை நாச்சிசை நாடுகள் யாவும் சென்று புரட்சி புரண்டு வாழ்முதலாம் எங்கள் பாரத தேசம் உங்கள் வேண்டுமாம். பெண்கள் இழுத்து ஒழித்தாராம் என தன் கவிவரியில் பெண்களும் பேசிய மகாகவி சுப்பிரமணிய பாரதியின் சமகாலத்து சீர்திருத்தவாதியுமான சுயமரியாதை சுடரும் பெண் விடுதலை போராளியுமான தந்தை பெரியாரையும் அவருக்கும் சிந்தையில் சுடர்விட்ட பெண் ஏன் எனும் சிந்தனையால் பெண்களாகிய நாங்கள் பெரியாரால் வாழ்கிறோம் என்பதை சொல்லி நான் தொடங்குகின்றேன். கதர்ச்சட்டையும் காவி உடையும் கோலாட்சி அந்த காலத்தில் கருப்பு சட்டை அணிந்து ஒரு காவியை படைத்தார் தந்தை பெரியார். பக்தியிலும் செல்வத்திலும் செழித்த ஒரு குடும்பத்தில் பிறந்து நாட்களில் பகுத்தறிவேற்கினார் தன் தாழ்வுள்ள வகுத்தார் இந்த பார் போற்றும் பகலவன் தந்தை பெரியார். சுயமரியாதை இயக்கத்திற்கு ஐந்து அதிகாரப்பூர்வமான கொள்கைகளை வகுத்தார். கடவுள் ஒழிய வேண்டும், மதம் ஒழிய வேண்டும், காந்தி ஒழிய வேண்டும், காங்கிரஸ் ஒழிய வேண்டும், பிராமணர் ஒழிய வேண்டும். இத்துடன் ஆன்மீகத்தை ஒழிப்பது கூடுதல் என்றாலும் ஆண் பெண் இருவரும் சாதியில் நடத்தப்படும் சுயமரியாதையாக மாறிற்று. வேதங்கள், நூல்கள், சாஸ்திரங்களில் வகுத்த பெண்ணடிமைத்தனத்தை பட்டியலிட்டால் மதத்தின் பெயரால், ஒழுக்கத்தின் பெயரால், பிறப்பின் பெயரால் என பட்டியலிட்டார் இந்த பார்ப்போற்றும் புகழ பார்ப்போற்றும் பகவன் தந்தை பெரியார் ஐயா அவர்கள். ஆண் பெண் இருவருக்கும் கற்பு என்னும் சொல் தவறாமை ஒன்று ஏற்படுத்த வேண்டும் என்றார் தந்தை பெரியார். காவியங்களின் கதைகளில் காதல் அத்தியாயத்தில் மட்டுமே நாயகியாகவும் தலைவியாகவும் மராட்டியாகவும் பாராட்டப்படுகிறாள். ஆனால் காதல் என்பது ஒரு வகை ஆசை. அதுவும் ஆசைப்படும் அவரின் நலம் பலம் ஆகியவற்றை பொறுத்து மறந்து போகக்கூடிய புது வெட்கம் என்று சொன்னார் தந்தை பெரியார் ஐயா அவர்கள். காதலின் நீட்சியாம் கல்யாணத்தையோ இருவரின் வசதிக்கேற்ப ஓர் ஒப்பந்த விழாவாகி அதுவே அசுரகரமாக மாறி ரட்சி செய்ய வல்லவர்கள் சடங்குகளே பாதிக்கப்பட வேண்டும் என்றார் தந்தை பெரியார் கல்யாண விடுதலையில் அன்று. ஏறும் காலகட்டத்தில் மறு மதங்களுக்கும் பழமைவாதிகளுக்கும் மறுபடி கொடுத்தார் தந்தை பெரியார். மேலும் மறுமணம் முந்தைய திருமணத்தின் கசப்புகளை நீக்கும் சரியான அருமருந்தாயிற்று என்று கூறினார். காவியங்களின் கதைகளில் மேற்கொள்ளும் தலைவன் என பெண்ணை வேசியாகவும் ஆணை தலைவனாகவும் பாவித்ததை முற்றிலும் வெறுத்தார். விபச்சாரம் என்னும் சொல் இரு பாலினருக்கும் ஒன்றிணைந்து நீதியை ஏற்படுத்த வேண்டும் என்றார். கர்ம தடை பற்றி எல்லோரும் காலத்தில் பெண்ணையும் குழந்தைகளையும் பெரும் இயந்திரமாகவே பாவிக்கப்பட்டனர் என்றார். அவர்களின் உடல் நலம் மனநலம் பற்றி சிறிதும் கவலைப்படா காலகட்டத்தில் பெரியாரோ பெண் விடுதலை பற்றி பேசி ஆளுமையை ஒழிக்க வேண்டும் என்றார். மேற்சொன்ன அத்தனைக்கும் முத்தார்பாய் ஆண்களைப் போலவே பெண்களுக்கும் சகல துறைகளிலும் சம அந்தஸ்துடையவராகவும் செல்வம் அவசியம் போன்ற சொத்துரிமை முழக்கத்தை முன்னெடுத்தார் போதறிஞர் தந்தை பெரியார் ஐயா அவர்கள். இறுதியாக ஒன்றை சொல்லி நிறைவு செய்கிறேன். தொண்டு செய்து பழுத்த பழம் தூவி ஆடி மார்பில் விழும் மந்தை சுரபை உலகம் கொள்ளும் மணக்கு வரையில் சிறுத்தை எழும். அவர்தான் தந்தை பெரியார் ஐயா அவர்கள். அப்பேற்பட்ட மனிதராம் பகுத்தறிவு பகவன் பெண் விடுதலை போர்வழியுமான தந்தை பெரியாரை போற்றி வணங்கி வாழ்த்து நாமம் அவரது சுயமரியாதை கொள்கை அவரது பகுத்தறிவு என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
யாராவது பெற்றோர்கள் யாராவது பேசுறீங்களா? யாராவது பெற்றோர்கள் வந்தவங்க கூட வந்திருப்பீங்க இல்லையா? அவங்கள யாராவது ஒருத்தவங்க வந்து சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா முரளிகிருஷ்ணன் எந்த பெற்றோர்? யார்? வாங்க வாங்க வாங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. அனைவருக்கும் வணக்கம். இங்க கலந்து கொண்டு பேசிய அனைவருக்கும் வாழ்த்துக்களும் கூட. இல்ல இல்ல சவுண்டு எக்கோ அடிச்சுட்டு. ஆக்சுவலா நீங்க வந்து எல்லாருமே நல்லா பேசுனீங்க. நமக்கு வந்து என்னன்னா, ஏன் குறிப்பு வைத்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, ஒண்ணு நம்மளோட அட்டென்ஷன் ஸ்பேனை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். ஏன்னா இப்ப இப்ப இருக்கக்கூடிய ஏன் இந்த கல்லூரி மாணவர்களுக்கு ரொம்ப முக்கியமான இந்த பேச்சு போட்டி ரொம்ப முக்கியமானது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட நினைவாற்றல், நம்ம க கத்துக்கிற விஷயம், இதுக்கு கருத்து சார்ந்து ஒரு முக்கியமான விஷயமா இருந்தாலும் கூட கல்வியும் அப்படியான ஒரு விஷயமா தான் இருக்கும். நம்மளோட அட்டென்ஷன் ஸ்பேன் வந்து ரொம்ப கம்மியாயிட்டே இருந்துச்சு. நமக்கு அந்த ஐந்து நிமிஷம் ப்ரிப்பேர் பண்ணதையே வந்து இது பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னாக்க நமக்கு மற்ற நினைவாற்றல் குறைஞ்சுக்கிட்டே போகும் அப்படிங்கிறதுக்காக தான் பார்க்க கூடாதுன்னு சொல்லி சொன்னது. பார்த்து படிக்கிறதையோ எதுவோ வந்து குற்றமான விஷயம் கிடையாது. ஆனா எல்லா நேரத்திலையும் அதை பயன்படுத்தக்கூடாது. ஒரு போட்டின்னு வரும்பொழுது அதை சமமாக பார்க்க வேண்டிய ஒரு இது இருக்குது. இன்னொன்னு, நமக்கு எடுத்துக்கூடிய பாயிண்ட்ஸ் இருக்குல்ல, நம்ம ஒரு விஷயத்த சொல்ல வரோம் அப்படின்னாக்கா அந்த நரேட்டிவ் வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணி எப்படி முடிக்க போறோம் அப்படி அந்த ஃப்ளோவை வந்து நமக்கு மைண்ட்ல வச்சிட்டோம்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியா இருக்கும். நமக்கு கூட்டத்தை பார்த்துட்டு பார்த்து பதட்டப்படுறதோ இந்த மாதிரியான இதெல்லாம் ரொம்ப இயல்பா இருக்கக்கூடியதுதான். அதை எப்படி நம்ம அதை களையிறது அப்படிங்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து நீங்க சீக்வன்ஷியல் ஆர்டரா இந்த ஒரு விஷயத்த இது பண்ணும் பொழுது ஆஹ் நீங்க அந்த ஃப்ளோ டயக்ராம் மாதிரி இந்த கருத்துக்கு அப்புறம் இது வரும் அப்படிங்கிறத வந்து நீங்க இது பண்ணீங்கன்னா அந்த அலங்கார சொற்களை தவிர்த்து கூட நீங்க கருத்துக்களை வந்து தெளிவாக செறிவாக சொல்ல முடியும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் நமக்கு கொடுக்கப்பட்ட நேரம், அது சித்திக்கும் சொல்லியிருந்தாரு, நேரம் வந்து ஐந்து நிமிடம்னாலும் கூட அந்த ஐந்து நிமிடத்துல வந்து நம்ம எப்படி ப்ரிசைஸா சொல்லணும் அப்படிங்கக்கூடியது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த ஏன்னா நமக்கு வந்து ஒரு நல்ல கம்யூனிகேட்டர் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயத்த சுருக்கியும் சொல்ல தெரியணும், ஒரு சின்ன விஷயத்த பெருசாகவும் சொல்ல தெரியணும். அதுதான் வந்து ஒரு நல்ல கம்யூனிகேட்டருக்கான ஒரு விஷயமா இருக்கும். இப்போ உங்களோட லாங்குவேஜ்ல சொல்லணும் அப்படின்னாக்க ஸ்னாப்சாட்ல போடுறதுக்கும் நமக்கு தெரியணும், இன்ஸ்டாகிராம்ல லென்த்தியா எழுதி நாலு ஹேஷ்டேக் போடுறதுக்கும் நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். ஒரே போட்டோ தான், ஆனா கண்டென்ட் நம்ம எப்படி எழுதுறோம் அப்படிங்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம். அதை எங்க எப்படி சொல்றோங்கிறது ஒரு விஷயம்தான். ஏன்னா ஒரு பிளாட்ஃபார்ம்ல போடுறத அப்படியே போட்டீங்கன்னா அடுத்த இடத்துல போட்டீங்கன்னா எடுபடாது. அந்த மாதிரியான விஷயங்களை நீங்க ஒரே மாதிரியான ஃப்ளோவையோ ஒரே மாதிரியான இதையோ ஒரே மாதிரியான பாவனைகளையோ பயன்படுத்துவது அப்படிங்கிறது வந்து எல்லா இடங்களுக்கும் எல்லாமே செட் ஆகாது. நாடகத்துக்கு தேவையான சொல்லாட்சியும் மொழியாட்சியும் அதற்கான உச்சரிப்பு தன்மையும் அதற்கான ஏற்ற இறக்கங்களும் வந்து நாடகத்துக்கு பொருந்தும். உடல் மொழியும் நாடகத்துக்கு பொருந்தும். ஒரு பேச்சு போட்டிக்கு வந்து அந்த நாடகத்தன்மை வந்து அஹ் பெரும்பாலும் ஏற்படாது. அப்போ நம்மளோட அஹ் கருத்துகள் எவ்வளவு தூரம் இது பண்ணணும் அப்படிங்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயத்தையும் செறிவான விஷயங்களையும் இருக்கணும். தொடர்ந்து இது மாதிரி பேசிக்கிட்டே இருங்க. ஆஹ் எல்லா இடத்துலயுமே அது பேச்சு போட்டி மைக் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இல்ல, தொடர்ந்து பேசுங்க. பேச பேச உங்களுக்கு இருக்கும். ஏன்னா ஆஃப்டர் கொரோனா வந்து நிறைய பேருக்கு வந்து கம்யூனிகேஷன் ஸ்கில்லே வந்து குறைஞ்சிருக்கு. அதனாலும் கூட நமக்கு வந்து இயல்பா அடுத்தவங்கள்ட்ட எப்படி உரையாடுறதுங்கிறது தெரியாது. பேசுற பொழுது பொதுவாக பேசக்கூடிய நம்ம ஒரு பாணியை செட் பண்ணி வச்சுக்கிட்டு இதுதான் சரின்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா அப்படியான பாணியெல்லாம் உடைத்தெறிந்து நமக்கு உரையாடுறது சகஜமாக உரையாடுறதுக்கான தன்மை வரும் பொழுது உங்களுக்கு இந்த தயக்கமெல்லாம் உடையும். அப்பதான் எதிரில் இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் நம்ம பேச்சை கேட்க வந்திருக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய தன்மை வரும் பொழுது நம்மளோட கருத்துக்களுக்கு முதன்மைப்படுத்துவோம் அப்படிங்கக்கூடிய எண்ணமும் வரும். அதனால அந்த சில விஷயங்கள் மட்டும் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதனால உங்களோட குறிப்புகளை பார்த்து படிக்கிறதுங்கிறது வந்து இப்போ உங்களுக்கு அசிஸ்டண்டா இருக்கிறது, உங்களுக்கு அது இல்லாம பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தோன்றிவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். வேற ஒண்ணு. நன்றி. இல்ல இல்ல இன்னும் நிறைய கருத்து சொல் சொல்லணும். ஏன்னா இப்போ குறைந்தபட்சமா இங்க நிறைய பேர் வந்து ஆஹ் வழக்கறிஞர் தொழில இருந்து வந்திருக்கிறீங்க, தமிழ் துறையில இருந்து வந்திருக்கிறீங்க, இந்த மாதிரியான பொறியியல் துறையிலிருந்து வந்திருக்கிறீங்க. இதெல்லாமே ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன் இந்த கம்யூனிகேஷன், இந்த பேச்சு போட்டிங்கிறது வந்து வெறும் இல்ல இல்ல அது மைக்குக்கு பின்னாடி ஸ்பீக்கர்ல இருக்கிறதுனால எக்கோ அடிக்குது. ஆக்சுவலா வந்து ஆஹ் நம்மளோட கம்யூனிகேஷன் ஸ்கில், இந்த பேச்சு போட்டிங்கிறது வந்து ஒண்ணு உங்களை தங்கு தடையின்றி இது வந்து ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி சொல்லலாம். உங்களுக்கு ஒரு ஆஹ் உங்களோட ப்ரெசன்டேஷனை, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஐடியாஸை நீங்க எப்படி வந்து மற்றவங்களுக்கு முன்னாடி வந்து நீங்க ப்ரெசென்ட் பண்றீங்க அப்படிங்கிறது. அப்ப ப்ரெசென்ட் பண்ணும் பொழுது ஏன் இந்த மாதிரியான பகுத்தறிவாளர் கழகம் நடத்தக்கூடிய பேச்சு போட்டிகள் ஏன் பங்கு பெறுறது அப்படிங்கிறது வந்து என்னன்னா, சயின்டிஃபிக்கா எல்லாத்தையுமே நீங்க ப்ரெசென்ட் பண்ணணும். அதுக்கு எவிடன்ஷியல், அந்த மெய்ப்பாடுங்க ஒண்ணு கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த மெய்ப்பாடுங்கிறது வந்து வெறும் எக்ஸ்பிரஷனுக்கான இது மட்டும் இல்ல, அதுல நீங்க ஃபேக்சுவலா எவ்வளவு தூரம் சொல்றீங்க அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் தான் அந்த கேட்டகரியில ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும். நாங்க டெலிவிஷன்ல வந்து ஜட்ஜஸ் ஜட்ஜ் பண்ணும் பொழுதோ இல்ல ஒருத்தவங்களை தேர்ந்தெடுக்கும் பொழுதோ எந்த மாதிரியான இதெல்லாம் எடுப்போம்னா, அவங்களோட மொழி என்ன மாதிரியான மொழி இருக்குது, அவங்களோட ஆஹ் கருத்தாக்கம் எவ்வளவு தூரம் உள்வாங்கி இருக்கிறாங்க. ஒருத்தவங்க மனப்பாடம் பண்ணி பேசுறதுக்கும் ஒருத்தவங்க உள்வாங்கி பேசுறதுக்கும் நிறைய வேறுபாடு இருக்குது. அப்ப அந்த வேறுபாட்டோட இருக்கும் பொழுது இன்னொன்னு இந்த கம்பேரிட்டிவா இருக்கக்கூடிய விஷயங்கள், ஒவ்வொரு இடத்துலயும் கம்பேரிசன் எடுக்கிறாங்க இல்லையா, அப்ப கம்பேரிசன் எடுக்கும் பொழுது அந்த கம்பேரிசன் சரியா இருக்கா அப்படிங்கக்கூடியதையும் நம்ம பார்க்கணும். ஏன்னா நமக்கு சில நேரங்கள்ல எதுகை மோனைக்காக நம்ம ஒரு சில கம்பாரிசன் எடுப்போம். ஆனா சமகாலம்னு சொல்லும் பொழுது சமகாலத்துல அவங்களோட பங்கு என்ன, இன்னொரு தலைவரையும் இன்னொருத்தவங்களையும் கம்பேர் பண்ணும் பொழுது அவங்களோட பங்கு இவங்களோட பங்கையும் எடுத்து ஒப்பிடும் பொழுது யாரை முன்னாடி சொல்லி யாரை பின்னாடி சொல்ல வேண்டும்ங்கிறதுலயும் நமக்கு ஒரு ரொம்ப இதுவா இருக்கும், முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். அதே மாதிரி ஆஹ் நமக்கு மொழியை பயன்படுத்தும் பொழுது மொழியில் ஆஹ் தனித்தமிழில் பேசுவது மிக நல்லது. அதுல வந்து எந்த பிரச்சனை சிக்கலும் கிடையாது, இடையூறும் கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு தெரிந்ததை முதலில் சொல் சொல்ல பழகிக்கணும். எதெல்லாம் வந்து இது இருக்குதோ அதை சப்போஸ் மறந்து போயிடுச்சுன்னா மறந்து போன இடத்துல இருந்து ஸ்டக் ஆகாம எது நினைவு இருக்குதோ அந்த நினைவுல இருக்கிறத சொல்லி பின்னாடி மறந்து போனதை கனெக்ட் பண்ணும் பொழுது அதுக்கு எப்படி இன்டர்லிங்க் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து அது ஒரு ஆர்ட் தான் ஆக்சுவலி. அதை வந்து நமக்கு பேச பேச பழகிறோம். அந்த தொடர்ந்து இப்ப என்னன்னா நிறைய வாசிப்பு இருக்கணும், நிறைய படிப்பு விஷயத்தை வரும் பொழுது இது இருக்கணும். இப்ப இருக்கக்கூடிய நமக்கு ஒரு கல்ச்சர் ஒண்ணு இருக்குது. என்னன்னா பொதுவாகவே கேஜெட்ஸ்ல வந்து நம்ம நிறைய கேட்டுட்டு நம்ம ரெஸ்பாண்ட் பண்ற மாதிரி இல்ல ரீல்ஸ்ல வந்து பார்க்கும்போது ஏன் சைக்காலஜிக்கலா நமக்கு இந்த அட்டென்ஷன் ஸ்பேன் ரொம்ப கம்மியா இருக்குன்னா, நம்ம ஒரு வேலையில தொடர்ந்து செய்யக்கூடிய நேரம் பத்த ஒதுக்குறது இல்லை அப்படிங்கிறது தான் நமக்கு இந்த அட்டென்ஷன் ஸ்பேன் குறைவா இருக்குது. அதனாலதான் நமக்கு நினைவாற்றலும் ரொம்ப கம்மியா இருக்குது. ஏன்னா நமக்கு நம்மளோட திங்கிங் வந்து திங்கிங் ப்ராசஸ் வந்து ரொம்ப ரேப்பிடா இருக்குது. சீக்கிரம் நம்ம எல்லாத்துலயுமே வந்து சேச்சுரேட் ஆயிடுறோம். ஒரு வேலையை ஒரு ரெண்டு தடவை செஞ்சதுக்கு அப்புறம் சேச்சுரேட் ஆயிடுறோம். அதனாலதான் நமக்கு இந்த சில விஷயங்கள்ல வந்து அது ரெப்பிட்டேட்டிவா இருக்கும் பொழுது நமக்கு அதுக்கு பிடிக்கிறது இல்லை. அதனாலதான் நான் சில சில விஷயங்களை நம்ம வந்து ஆன் the கோல போகும்பொழுது நம்ம அதை சரி பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஒரு இது இருக்கு. ஆனா சில நேரங்கள்ல அந்த ரெப்பிட்டேட்டிவ் ப்ராசஸ் வந்து ரொம்ப முக்கியமானது இருக்கு. ஏன் அந்த ரெப்பிட்டேட்டிவ் ப்ராசஸ் ரொம்ப முக்கியமானதுன்னா, உங்களோட வந்து கல்விக்கு கேள்வி கேட்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு விஷயத்தை எப்படியெல்லாம் சொல்லலாம், எப்படியெல்லாம் அணுகலாம், அந்த ஃபார்மட்டை உடைக்கிறது அப்படிங்கிறது வந்து பேச்சுற தன்மையிலிருந்து இல்லை. நீங்க ஆஹ் எப்படியில இருந்து அவங்களோட கோணம் ஒரே சப்ஜெக்ட் தான். இப்ப புரட்சியாளர் பெரியார் பெரியார் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா புரட்சியாளர் பெரியார் வந்து ஒரே சப்ஜெக்டா தான் இருக்கும். ஆனா நீங்க அந்த உங்களோட கோணத்துல இருந்து எப்படி அந்த புரட்சியாளர் பெரியாரை அணுகுறீங்க, எப்படியெல்லாம் அது உங்களை இம்பாக்ட் பண்ணிருக்காங்க, பெரியார் எப்படி வந்து இம்பாக்ட் பண்ணிருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து சொல்லும் பொழுதுதான் அது அந்த கோணங்கள் மாறும். அப்ப நீங்க வைக்கக்கூடிய ஒரு கருத்துக்களில இருந்து எடுக்கக்கூடிய விஷயங்கள்ல இருந்து இருக்கக்கூடிய மேட்டர் இருக்குல்ல, அதுல இருந்து எடுத்து பண்ணணும். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் உங்களை பர்சனலா கனெக்ட் பண்ணிக்கிறது இருக்கு. அந்த பர்சனலா கனெக்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா இன்னும் உங்களுக்கு வந்து இதையெல்லாம் மறக்காது. அந்த அந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வெறும் ஒரு படிச்சு அதை ஃபார்மலைஸ் பண்றதை விட அது நம்மளோட சுய வாழ்வைக்கு எப்படியெல்லாம் இது இருக்கு, சொந்த வாழ்க்கைக்கு எப்படியெல்லாம் நடைமுறைப்படுத்தி இருக்கிறோம், அது எப்படியெல்லாம் இருந்திருக்கு அப்படிங்கக்கூடிய இதை கொண்டு வரும் பொழுது இந்த இம்பாக்ட் நீங்க பேசும் பொழுது பலருக்கு கடத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கும். நம்ம பேசுறது பேச்சு போட்டிக்காக மட்டுமல்ல, பலருக்கு நம்ம நம்ம இந்த தகவலை கொண்டு போய் சேர்க்கிறோம் அப்படிங்கக்கூடிய அந்த அறிவுணர்ச்சியோட செயல்பட வேண்டும் அப்படிங்கிறது தான். நன்றி.
நன்றி முரளிகிருஷ்ணன்.
பேசின முரளி கிருஷ்ணன் இப்ப ஒருத்தர் பேசினார்ல, அவர் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? ஏமா இங்க பாரு, நல்ல லிசனராலதான் நல்ல ஒரேட்டரா மாற முடியும், நல்ல ரீடராலதான் நல்ல ஒரேட்டரா மாற முடியும். அப்போ அவர் யாரு அப்படின்னு சொன்னா அவர் நம்மை மாதிரியான ஒரு பேச்சாளர் கிடையாது. அவரு இன்னைக்கு கூகுள் தெரியும்ல உங்க எல்லாருக்குமே, கூகுளோட கன்சல்டன்ட் அவரு.
கூகுளுக்கு கன்சல்டன்ட் அவரு. யுனெஸ்கோ மாதிரியான உலக பன்னாட்டு நிறுவனங்களுக்கு கன்சல்டன்ட். கன்சல்டன்ட் தெரியும்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய கூகுள் சில முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுக்கோ இல்ல ப்ராஜெக்டை கொண்டு வரதுக்கோ கம்யூனிகேஷன் சார்பான கலந்துரையாடல்கள் நடத்துவதற்கோ கூகுளுடைய கன்சல்டன்ட்ல மிக முக்கியமானவர் தான் முரளி கிருஷ்ணன். அது மட்டும் இல்ல, இப்ப உங்கள்கிட்ட அவர் எளிமையா பேசிட்டு போயிருக்காரு. பல கல்வி நிறுவனங்கள்ல பல இடங்கள்ல அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி டேட் வாங்கி அவருடைய நிகழ்ச்சிகளை நடத்திட்டு இருக்கிறாங்க. திராவிடர் கழகம் நடத்துது, இன்னைக்கு நான் சண்டே ஃப்ரீயா இருக்கேன்னு சொல்லி அவரும் வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருப்பது என்பது நாம் அனைவரும் அவரை பாராட்ட தகுந்த ஒரு செயல் அப்படின்னு சொல்லி, ஏன் அப்படின்னா இது நமக்கான இயக்கம், நாம் அனைவரும் இணைந்து செயல்பட வேண்டும் என்கிற நோக்கோடு வந்திருக்கிறார். உங்கள் அனைவருக்கும் முரளிகிருஷ்ணன் சார்பாக நன்றியை தெரிவித்து, அடுத்து பெற்றோர்களின் சார்பில் ஒருத்தர் பேசணும்னு நாங்க கோரிக்கை வச்சிருந்தோம், அதன் அடிப்படையில் பேசுறேன்னு சொல்லியிருந்தாங்க.
வாங்க வாங்க.
இது தப்பா இருந்தா கூட. அனைவருக்கும் வணக்கம். நாங்க இந்த காம்படிஷனுக்காக ராயபுரத்துல இருந்து வந்திருக்கோம். இவங்க வந்து என்னோட பிரதரோட டாட்டர், எங்க வீட்ல இருந்து தங்கி படிச்சிட்டு இருக்காங்க. இங்க சென்ட் பீட்டர்ஸ் காலேஜ்ல, இன்ஜினியரிங் காலேஜ்ல. காலேஜ் மூலியமா தான் இங்க வந்தோம். இந்த மாதிரி ஒரு காம்படிஷன் வந்து அவங்களுக்குள்ள இருக்க திறமைய வந்து வெளிக்காட்டுறதுக்காக ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மா இருக்குன்னு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஆக்சுவலா எனக்கு பெரியார ரொம்ப பிடிக்கும். அதனால அவங்க இதுல கலந்துக்கிறதுக்கு நான் நிறைய பாயிண்ட்ஸ் எல்லாம் கூட நான் கேதர் பண்ணி அவங்களுக்கு கொடுத்தேன். இது மாதிரி பேசணும் வருஷா அப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு நாளா நான் கொஞ்சம் ஏன் முன்னாடியே அவங்க நிறைய பேசி காமிச்சாங்க இதெல்லாம். அப்ப நான் சில சில கரெக்ஷன்ஸ் எல்லாம் கூட அவங்களுக்கு கொடுத்தேன். அதனால ஆனாலும் இங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி அவங்க பிரைஸ் வாங்குனது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த ப்ரோக்ராம் நல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. நாங்க ட்ரெயின்ல ஆவடி வரைக்கும் ட்ரெயின்ல வந்தோம். வரும்போதே எங்களுக்கு லொகேஷன் அனுப்பிச்சிட்டாங்க, எங்க இடம் இருக்குன்ட்டு. ஈஸியா காமிச்சு இங்க வந்து சேர்ந்துட்டோம். வந்த உடனே வாங்க வாங்க சாப்பிட்டீங்களா, இப்ப போய் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி முதல்ல எங்களை சாப்பிட வச்சாங்க. வந்தோடனே இட்லி இங்கதான் டிஃபன் வந்து செஞ்சு சாப்பிட்டேன், நல்லா இருந்தது. அந்த மாதிரி விருந்தோம்பல் முறை எல்லாமே நல்லா கடைபிடிச்சாங்க. எனிவே இந்த மாதிரி ஒரு தலைவர்களை பத்தி ஹெட்டிங் கொடுத்து பேச்சு போட்டி நடத்துறதுனால அந்த தலைவர்கள் என்னென்ன செஞ்சாங்கன்னு வந்து புக்லயும் போய் தேடுவாங்க, கூகுள்லயும் போய் தேடுவாங்க. அவங்க என்னென்ன நாட்டுக்கு செஞ்சாங்கன்றது வந்து இந்த ஜென்ரேஷன் வந்து நல்லா தெரிஞ்சுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதனால இந்த பேச்சு போட்டி வந்து அவங்களுடைய புகழை வந்து எல்லா விதத்துலயும் பரப்பும். எங்களுக்கும் பசங்களோட டேலண்ட்டை ப்ரூவ் பண்றதுக்கு ஒரு நல்ல சான்ஸாவும் இருக்கு. ரொம்ப மிக்க மிக்க நன்றி.
ஒரு சின்ன திருத்தம் மட்டும்தான். நான் கூகுள்ல வந்து ஒரு சின்ன கூகுளோட சேர்ந்து சின்ன வேலைகள் தான் பண்ணிட்டு இருக்கிறேன். அந்த அவ்வளவு பெரிய நிறுவனத்துக்கு வந்து கன்சல்டன்டா இல்ல, சின்ன சின்ன வேலைகள் செஞ்சுட்டு இருக்கோம் கூகுளோட சேர்ந்து, அவ்வளவுதான். ஆஹ் இன்னொன்னு, இப்ப நிறைய இன்ஜினியர்ஸ் இருக்கிறதுனால சொல்றேன், நானும் ஒரு இன்ஜினியர் தான். அதனால வந்து தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து இது பண்ணணும். ஆஹ் அவங்களுக்கு நல்ல தமிழ் சொல் இருக்கும், நமக்கு நிறைய இன்ஜினியரிங்லயே நிறைய வாய்ப்பு இருக்கு. நன்றி, வணக்கம்.
முதல் பரிசு பெற்ற ஆஃப்ரின் பானு. இரண்டாம் பரிசு பெற்ற வர்ஷா. மூன்றாம் பரிசு பெற்ற பிரியதர்ஷினி. எல்லாருமே வந்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ஓகே எல்லாரும்.